கல்லூரி மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கும் விவகாரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இடையே கடும் அரசியல் மோதல் ஏற்பட்டுள்ளது. வருகின்ற சட்டசபை தேர்தலை முன்னிட்டே மடிக்கணினி வழங்கப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்திருந்த நிலையில் அதற்கு பதிலடி கொடுத்துள்ள உதயநிதி ஸ்டாலின் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் கிடைப்பதை தடுக்க எடப்பாடி பழனிசாமி அல்ல, அவருடைய டெல்லி ஓனர் நினைத்தாலும் முடியாது என்று ஆவேசமாக தெரிவித்துள்ளார். மடிக்கணினிகள் வழங்குவதற்கு முன்பே அதில் தரமில்லை என்று குறை கூறுவது எப்படியாவது இந்த திட்டத்தை சீர்குலைக்க வேண்டும் என்ற எடப்பாடி பழனிசாமியின் எண்ணத்தையே காட்டுகிறது என்று அவர் சாடியுள்ளார். திமுக அரசு வழங்கவுள்ள மடிக்கணினிகள் அதிவேக பிரசர்கள் மற்றும் மென்பொருள் கொண்ட உயர்தரமானவை என்று உறுதி அளித்துள்ள நிலையில் ஒரு சிறப்பான கூடுதல் அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளார். அதன்படி நவீன காலத்திற்கு ஏற்ப மாணவர்களின் கற்றத்திறனை மேம்படுத்த ஆறு மாத காலத்திற்கு ஏஐ வசதி இலவசமாக வழங்கப்பட உள்ளது. அதிமுக ஆட்சியில் பாதியிலேயே கைவிடப்பட்ட இந்த திட்டத்தை தற்போது திராவிட மாடல் அரசு புதுப்பொலிவுடன் செயல்படுத்த உள்ளதாகவும் வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்குள் பத்து லட்சம் மாணவர்களுக்கு இந்த மடிக்கணினிகள் வழங்கப்படும் என்றும் அவர் அதிரடியாக தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.